நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை நண்பரும் ஏஐஓபிசி தென்னக ரயில்வே.
கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி கொடூரமான முறையில் தாக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை. தமிழ்நாட்டில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அரசு இதில் மேலும் கவனம் செலுத்த வேண்டும்.
இன்னைக்கு சார்ஜ் ஒர்க் ஒரு நூத்தி ஐம்பது வீடு இருந்துச்சு, இன்னைக்கு இருபது வீடு தான் இருக்கு.
மழை வரும் சமயத்தில் மழைநீர் வெளியேற தேவையான அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதை விட்டுவிட்டு அமைச்சர்களும் அதிகாரிகளுடன் படகை தேடுகின்றனர்.
நாங்க எங்க போவோம்? குவார்டர்ஸ் நம்பி இருக்கிற தொழிலாளர் எங்கெங்க போவாங்க? குவார்டர்ஸே கிடைக்க மாட்டேங்குதுங்க.
இதுதான் திராவிட மாடலா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி.
எக்மூர்ல இருக்க.
ஓபிசி தொழிலாளர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க சட்டத்திருத்தம் செய்ய வேண்டும். ஓபிசி பிரிவினருக்கு சிறப்பு பணி நியமன தேர்வை நடத்த வேண்டும் உள்ளிட்ட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட ரயில்வே ஊழியர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறும்போது, இந்தியாவில் அதிக மக்கள் தொகை உள்ள மக்கள் ஓபிசி, கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு விழுக்காடு ஓபிசி மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அரசு உயர் பதவிகளில் ஓபிசி மக்கள் இல்லை. மண்டல் கமிஷன் பரிந்துரை வந்து முப்பத்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. மத்திய அரசு பணியிடங்களில் ஓபிசி பங்களிப்பு பதினாறு புள்ளி ஐந்து விழுக்காடுதான். இடஒதுக்கீடு வந்து முப்பத்து நான்கு ஆண்டுகளாகியும் இவ்வளவுதான் ஓபிசி பிரிவுக்கு பணிகள். நாம் இருப்பது அறுபத்தெட்டு விழுக்காடு, ஆனால் இடஒதுக்கீடு இருபத்தேழு விழுக்காடுதான். எஸ்சி மக்கள் தொகை பதினைந்து விழுக்காடு, ஆனால் மத்திய அரசு பணியிடங்களில் அவர்கள் பங்களிப்பு பதினேழு விழுக்காடு. இன்னும் அதிகமாக இருக்கட்டும், அவர்கள் அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு இன்னும் அதிகமாக கூட இருக்கட்டும். ஆனால் அறுபத்தெட்டு விழுக்காடு உள்ள ஓபிசி மக்கள் பங்களிப்பு வெறும் பதினாறு சதவீதம் தான். இது என்ன நியாயம்? குரூப் ஒன் பிரிவில் வெறும் இரண்டு புள்ளி ஆறு விழுக்காடு தான் ஓபிசி பிரிவினர் மத்திய அரசு பணியில் இருக்கின்றனர். அதனால்தான் பதவி உயர்வுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என கேட்கிறோம். எங்கு பார்த்தாலும் எங்கு போனாலும் ஓபிசிக்கு பின்னடைவுதான். ஆனால் மக்கள் தொகை மட்டும் அவ்வளவு இருக்கிறது. எவ்வளவு மக்கள் தொகை இருந்தாலும் அனைத்து இடங்களிலும் பின்னடைவுதான். ஒற்றுமையாக வாருங்கள், உங்கள் பலத்தை காட்டுங்கள், அப்பொழுதுதான் நமக்கு கிடைக்கும். இது ஜாதி பிரச்சனை இல்லை, சமூக நீதி பிரச்சனை. தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் பணியிடங்கள் கொடுக்கப்பட வேண்டும். குரூப் சி, குரூப் டி பிரிவுகளில் நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் பணியில் இருக்க வேண்டும். குரூப் பி பிரிவில் ஐம்பது சதவீதம் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இல்லை என்றால் நமக்கு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருந்திருக்காது. எப்போதோ அதை தடை செய்திருப்பார்கள். அது இல்லை என்றால் தமிழ்நாட்டிலும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுதான் இருந்திருக்கும். இன்றும் நம் மீது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறியாக உள்ளனர். மற்ற மாநிலங்களில் ஐம்பது சதவீதம் இருக்கும்போது நமக்கு மட்டும் எப்படி அறுபத்தொன்பது சதவீதம் இருக்கலாம் என அவர்கள் நினைக்கிறார்கள். முன்னேறிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு என்றால் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் செல்லலாம். அதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒன்றும் கேட்பதில்லை. இந்தியாவில் முன்னேறிய சமுதாயம் இருப்பதே எட்டு சதவீதம் தான். ஆனால் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்தவித தரவுகளும் கேட்கவில்லை. ஆனால் நாங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்டால் தரவு வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு எங்களுக்கு ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்தீர்கள். நாங்கள் எவ்வளவோ செய்தோம். இந்த முறை ஒரு ஐந்து எம்பி கொடுத்திருந்தால் இதையெல்லாம் போட்டு கிழி கிழி என்று கிழித்திருப்போம். நீங்கள் டெல்லிக்கு அனுப்பியவர்களுக்கு ஒன்றுமே தெரிவதில்லை. ஓபிசிக்கு கல்வி நிலையங்களில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு பாமக தான் காரணம். ஓபிசி ரயில்வே ஊழியர்களின் பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற பாமக எப்போதும் துணை நிற்கும் என தெரிவித்தார்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று A I O B C South Zone Railway Federation Association அவர்கள் பன்னிரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதில் நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். அவருடைய பன்னிரண்டு கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கைகள். அதில் முக்கியமான கோரிக்கைகள், பணி உயர்வில் இடஒதுக்கீடு ஓபிசிகளுக்கு கொடுக்க வேண்டும். அடுத்தது, தமிழ்நாட்டில் உள்ள கடைநிலை வேலைகளுக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். இது போன்ற பல கோரிக்கைகள் எல்லாம் கேட்டார்கள். நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என இதை தொடர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து மத்திய அரசிடம் வலியுறுத்தி ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து நாடாளுமன்றத்திலே அழுத்தெல்லாம் கொடுத்து ஓபிசிகளுக்கு நியாயமான நியாயம் வழங்க வேண்டும் என தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். கமிஷன் ஆஃப் பேக்வர்ட் கிளாஸ், இதில் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதற்கு ஒரு தலைவர், ஒரு உறுப்பினர் நியமனம் செய்திருக்கின்றார்கள். இன்னும் கூடுதலாக மூன்று உறுப்பினர்கள் நியமனம் செய்ய வேண்டும். முழுமையாக இந்த ஆணையம் பணி பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய நோக்கம். இது சம்பந்தமாக பிரதமர் மோடியிடம் மருத்துவர் ஐயா அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். அடுத்தது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஆழமான கோரிக்கை இந்தியா முழுவதும் இருந்து வருகிறது. அதில் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பல வகையான பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் முக்கிய மிக முக்கிய பிரச்சனை, உச்சநீதிமன்றத்திலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அதற்கு ஒரே தீர்வு, தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உச்சநீதிமன்றத்தில் அதில் தாக்கல் செய்து தமிழ்நாட்டிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் என்று உச்சநீதிமன்றத்திலே நிரூபணம் செய்ய வேண்டும். இல்லையேன் அதை ரத்து செய்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது.
இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏதோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்றெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கண்டிக்கத்தக்கது. கலைஞர் அவர்களோ அல்லது முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இது போன்றெல்லாம் பேசுவது கிடையாது, பேசியது கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று கோரிக்கை வைத்தவுடன் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம் என்றுதான் சொன்னார்கள் தவிர எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று எந்த முதலமைச்சரும் சொல்லவில்லை. பீகாரிலே நிதிஷ்குமார் அங்கே நடத்தி முடித்து அதற்கேற்ப திட்டங்கள் எல்லாம் அங்கே அறிவித்திருக்கின்றார்கள். பீகாரில் நடந்த இட ஜாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ அல்லது உச்சநீதிமன்றமோ தடை செய்யவில்லை. ஆந்திராவில் தொடங்கிட்டாங்க, தெலுங்கானா நடத்திட்டு இருக்காங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க. இவ்வளோ மாநிலங்கள்ல அவங்களுக்கு அதிகாரமே இல்லையா? தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகாரம் கிடையாதா? இது ஏமாற்று வேலை, இது ஏமாற்று வேலை. இது உடனடியாக நடத்த வேண்டும். Indian statistic act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு, முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உடனடியாக அதை செய்ய வேண்டும். இல்லையேன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் இழக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. சரி, இது விழா மருத்துவமனையில மருத்துவர் பாலாஜி என்ற ஒரு மூத்த மருத்துவர், ஆன்காலஜிஸ்ட், அவர் கொடூரமான முறையிலே அவர்களை தாக்கியிருக்கின்றார்கள். ஆபத்தான ஒரு சூழலில் இன்று ஐசியூவிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலைத்தான். சட்டம் ஒழுங்கு அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. முதலமைச்சர் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை எதை பற்றியும் அவங்களுக்கு கவலை இல்லை. மருத்துவர்களுக்கு மட்டும் கிடையாது, சாமானிய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது. ஆறாயிரம் கொலைகள் இந்த மூன்று ஆண்டுகள். அப்புறம் என்ன சட்டம், என்ன ஒழுங்கு? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கொள்ளைகள் சம்பவங்கள் நடந்திருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகளில். ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான ஒரு காவல்துறையாக இருந்த காலம்லாம் போயிட்டு இன்னைக்கு ஒரு நபர் மேடையில் பேசுறாரு, வன்னியர் சங்கம் தலைவருடைய தலையை நான் எடுப்பேன்னு ஒருத்தர் மேடையில பேசுறாரு. ஆனா அந்த நபர் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவர் எந்த சங்கத்துல வேணா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், எந்த அமைப்புல வேணா இருக்கட்டும், ஒரு நபர் மேடையில மைக்ல நான் இன்னொருத்தர் கொலை செய்யப்பேன், தலை எடுப்பேன்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கல. இதுதான் காவல்துறையுடைய முது கோழைத்தனமா நான் பாக்குறேன். நான் காவல்துறை ஏன் இவ்வளவு கோழையா இருக்கிறீங்க? காவல்துறைக்கு முதுகெலும்பு இல்லையா? உங்களுக்கு என்ன பயம்? அப்போ யார்கிட்ட பயப்படுறீங்க? இது அடிப்படை சட்டம் ஒழுங்கு, அடிப்படை பேசிக் லா அண்ட் ஆர்டர். ஒருத்தன் மிரட்டுறான், தலையெடுப்பன்னு மிரட்டுறானா இந்நேரம் அவனை ஜெயில புடிச்சு போட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். அப்போ இந்த நிலை தான் தொடர்ந்து ஆறாயிரம் கொலைகள் சொல்லியிருக்கேன், பயமே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில இருந்து அரசியல் கொலையில இருந்து எல்லாம் கொலை நடக்கும். எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா மருத்துவமனையில வந்துடுச்சு. இப்ப இன்னைக்கு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வெஸ்ட் பெங்கால்ல நடந்த சம்பவம் அது வேற விதமான சம்பவம் அது. ஆனால் இங்கேயே பாதுகாப்பு வேணும், மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதற்கு அரசாங்கம் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். மெத்தனமா ஏதோ மெத்தனமா ஏதோ வருவோம் போறோம் ஏதோ இருக்கிறாங்க, அவ்வளவுதான். நேற்று பாத்தீங்கன்னா டிஜிட்டல் சர்வேன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டு பெண்கள், கல்லூரி படிக்கின்ற பெண்கள் வரப்புல போறப்போ ஒன்னு பாம்பு கடிச்சு இன்னொன்னு பூச்சி கடிச்சிருச்சு. நான் இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு நான் அறிக்கை விட்டுருக்கேன். நான் இந்த மாணவ மாணவிகள் எல்லாம் பயன்படுத்தாதீங்க, அவங்க படிப்பு கெட்டு போயிடுது, அவங்க ஆபத்தான சூழல் இருக்கு, அவங்க நிலத்துல போறாங்க, கிராமத்துல போறாங்க, வயல்ல போயிட்டு இருக்கிறாங்க, ராத்திரி பகல் போயிட்டு இருக்காங்க எல்லாம் சொல்லிதான் நான் சொன்னேன். பிறகு நேத்து பார்த்தா நடந்திருக்கு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நான் ஆட்சிக்கு வந்தா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களை நாங்க நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு அவர் சொன்ன அவர் வாயில சொன்னது அறுபத்தெட்டாயிரம் பேர் அரசு ஊழியர்களாக நியமனம் பண்ணிருக்கிறோம். அந்த அறுபத்தெட்டாயிரம் பேர்ல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் டெம்பரரி. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அதனால நிச்சயமாக இந்த நிலை தொடரக்கூடாது. சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிடுச்சு. அதனால என்ன பாதிப்புன்னா பாத்தீங்கன்னா தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. இது எத்தனையோ முறை சொல்லியாச்சு. கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சாவோட மோசமானது காக்கேன், ஹெரோயின், ஆம்பிட்டமின், எல்எஸ்டி. அமெரிக்கால என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டுல சரளமா கிடைக்குது. எங்க பார்த்தாலும் கிடைக்குது. கல்லூரி வாசல்ல கிடைக்குது, பள்ளிக்கூட வாசல்ல கிடைக்குது. முதலமைச்சருக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. ஏதோ அவரு வராரு போறாரு அவ்வளவுதான், கேட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மூன்று தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கி ஆக்கி ஆக்கி நாசப்படுத்திட்டீங்க. இப்ப இந்த தலைமுறையை போதைப் பொருட்கள் அதிகமாகி எங்க இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்து வருது, தமிழ்நாட்டுல கிடைக்குது, இலங்கைக்கு போகுது, அங்க இருந்து இங்க திருப்பி இங்க வருது.
மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வருது சரக்கு வருது எல்லாமே இங்க வந்து ஆந்திரால இருந்து இங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் போய் பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிராமத்துல போய் நான் பார்த்தேன், எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போதை போதை பழக்கத்தில் அப்படியே ஒல்லியா சப்பி போய் அப்படியே இருக்கிறாங்க. ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கும் அக்கறை கிடையாது, எந்த அமைச்சர்களுக்கும் அக்கறை கிடையாது. நோக்கமே இன்னும் டாஸ்மார்க் இன்னும் அதிகப்படுத்தணும், இன்னும் எப்படி இப்படி பண்ணணும், எப்படி என்ன பண்ணணும், ரெண்டு கவுண்டர் போடணும், மூணு கவுண்டர் போடணும். ஹாஸ்பிட்டல்ல கவுண்டர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு பேஷண்ட்ஸ் வராங்களோ அதெல்லாம் இல்ல. டாஸ்மாக்ல வராங்களாம், அதுக்கு கவுண்டர் நிக்க கூடாதான், கியூல நிக்க கூடாதான், அதுக்கு கவுண்டர் போடுங்க. என்ன ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சட்டம் ஒழுங்க கையில எடுங்க. உங்கள் துறை தான் அது. காவல்துறை பேரு கெட்டு போயிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் அங்கங்க பிரச்சனை, அங்கங்க பிரச்சனை. பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க மேல அவங்களுக்கு நியாயமான காவல்துறையில செயல்படல. யார் இந்த சம்பவம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது.